رب العالمين. الله الله، صل على طه الأمين. الله الله.
والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. எங்கள் இறைவா, நீ இறக்கி வைத்த வேதத்தை நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். இன்னும் நிச்சயமாக உன்னுடைய ரசூலையும் பின்பற்றினோம். ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன். எனவே சாட்சி கூறுபவர்களுடன் எங்களை பதிவு செய்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வத்தபஅன ரசூல, உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றினோம் என்பதாக ஹஜ்ரத்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய சமூக மக்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க. இதைத்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு என்ன செய்யறான், சொல்லிக் கொடுக்கிறான். இப்ப நம் அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட நம்முடைய இறுதி தூதர், நம்முடைய ரசூலை நாம் பின்பற்றுவோம் என்பதாக அல்லாஹ்விடத்தில் அந்த துஆவை முன்வைக்கும் பொழுது அவர்களை நாம் உண்மையாகவே பின்பற்றியவர்களாக இருக்க வேண்டும். எல்லா வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அதாவது உங்களுடைய தந்தையர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிகள், உங்களுடைய குடும்பங்கள், நீங்கள் சம்பாதித்த உங்களுடைய பொருளாதாரங்கள், எந்த விதமான குறையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நீங்கள் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய உங்களுடைய வர்த்தகங்கள், வியாபாரங்கள், நீங்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய வீடு வாசல்கள், உங்களுடைய சொத்து சுகங்கள், இவைகள் அனைத்தும் அல்லாஹுவை விடவும் நபியை விடவும் உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால் நீங்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளர் இல்லை என்பதாக 9வது அத்தியாயம் 24வது வசனத்துல அல்லாஹ் இந்த வார்த்தையை பதிவு செய்கின்றான். அல்லாஹுவை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் இந்த உலகத்துல நீங்க வேற ஒரு மீது ஆசை கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, வேற ஒண்ணு நீங்க உயர்வாக நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உண்மையான இறை நம்பிக்கையாளர் இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட அதிகமாக நாம் நேசிக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரையும் நாம் எல்லாத்தையும் விட அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வுடைய தூதரின் மீதும் விருப்பப்படக்கூடியவர்களாக, நமக்கு பிரியமானவர்களாக அவங்க தான் இருக்கணும்.
ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலேயே எல்லா பொருளையும் விட எல்லாத்தையும் விட நீங்க தான் எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் என்பதாக சொல்லிட்டு, ஆனால் என்னுடைய உயிரை தவிர அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒருவருக்கு அவருடைய உயிரை தவிர நான் பிரியமானவனாக ஆகாத வரை அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார் என்பதாக சொன்னார். உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் மீண்டும் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் அனைத்தையும் விட என்னுடைய உயிரை விட நீங்க தான் எனக்கு பிரியமானவர் என்பதாக சொல்லும் பொழுது, இப்பதான் நீங்க உண்மையை சொன்னீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து அன்சாரி சஹாபா பெருமக்கள், அன்சாரி சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்கள் உயிரை விட உங்களுடைய உயிர் எங்களுக்கு முக்கியம். அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய பாதுகாப்பை விட உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். எங்கள் மனைவியினுடைய பாதுகாப்பை விட உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். எங்கள் பிள்ளைகளை விட உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். உங்களுடைய பாதுகாப்பை தாண்டி எங்களுக்கு வேற எதுவும் கிடையாது. எங்கள் பிள்ளைகள் இல்லாமல் போகட்டும், எங்களுடைய மனைவிகளுடைய கற்புகள் இல்லாம போகட்டும், எங்களுடைய குடும்பங்கள் இல்லாம போகட்டும், எங்களுடைய பெற்றோர்கள் இல்லாம போகட்டும், ஆனா நீங்க எங்களுக்கு முக்கியம், உங்களை நாங்கள் பாதுகாப்போம் யா ரசூலுல்லாஹ் என்பதாக அன்சாரி சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல இதை சொல்லிட்டு, இதெல்லாம் நாங்க உங்களுக்கு செய்யறோமே, எங்களுக்கு நீங்க என்ன செய்வீர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதற்கு பகரமாக உங்களுக்கு நான் சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறேன் என்பதாக சொன்னார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, யார் அல்லாஹ்வினுடைய தூதரின் மீது நேசம் கொள்கின்றாரோ அந்த நேசம் சாதாரணமாக இருக்கக்கூடாது. அந்த நேசம்தான் ஆரம்பமாகவும் கடைசியுமாக இருக்கணும். அவங்கள தாண்டி வேற ஒன்னின் மீது நாம் நேசம் வைத்திருக்க கூடாது. அந்த அளவிற்கு யார் பிரியம் கொள்கின்றாரோ, நம்ம மேலே சொன்னது மாதிரி குடும்பம், வீடு, வாசல், சொத்து, சுகம், மனைவி, பிள்ளைகள், குழந்தைகள், பெற்றோர்கள், பொருளாதாரங்கள், நாம் செய்யக்கூடிய வியாபாரங்கள், தொழில்கள் எல்லாத்தையும் தாண்டி யார் அல்லாஹ்வினுடைய தூதரின் மீது நேசம் கொண்டாரோ, பிரியம் வைத்து விட்டாரோ, அவருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொர்க்கத்தை பெற்றுத் தருவார்கள் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. புகாரி, முஸ்னத் அஹ்மது போன்ற கிதாபுகளில் இந்த ஹதீஸ் இடம்பெறும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யார் என்னுடைய சுன்னத்தை தன்னுடைய வாழ்நாள் முழு வாழ்நாளில் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்று நடந்தார்களோ அவரே என் பிரியத்திற்குரியவர், என் பிரியத்திற்குரியவரே என்னோடு சொர்க்கத்தில் இருப்பார் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவங்க மேல நேசம் கொள்வதன் மூலமாகவும் சொர்க்கம் கிடைச்சிருது. அவர்கள் விட்டு சென்ற சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுவதனால் பெருமானாருடைய பிரியம் நமக்கு கிடைக்குது. யார் என்னுடைய பிரியத்திற்குரியவரோ அவரே என்னோட சொர்க்கத்தில் இருப்பார் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹலாலை ஹலாலாக நம்முடைய வாழ்க்கையில விளங்கி வாழ வேண்டும். எது ஹலால் என்பதை ஹலாலை ஹலாலாக விளங்கி நம்முடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்வது, ஹராமை விட்டு அறவே நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வது, இதுதான் அடையாளம். ஒருத்தர் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்றாரு, ஒருத்தர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்து வாழ்றாருன்னா அதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹலாலை ஹலாலாக தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்துருவார். ஒண்ணு. ரெண்டாவது, ஹராமை விட்டு முழுமையாக விலகிக் கொள்வார். உலக வாழ்க்கையினுடைய இன்பங்கள் அவர் விரும்ப மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவர் ஒருவர் உலக வாழ்க்கையினுடைய இன்பங்களை விரும்புகின்றாரோ அவரை அல்லாஹ் ஒருபோதும் நேரான பாதையில் வழி நடத்த மாட்டார். உலக வாழ்க்கையினுடைய இன்பத்தை விரும்பிட்டாருன்னு சொன்னா அல்லாஹ் அவரை நேரான பாதையில் வழி நடத்த மாட்டான் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசம் கொள்ளக்கூடியவர்களாக, அந்த நேசம் உயர்ந்த நேசமாக இருக்கக்கூடிய ஒரு நேசம் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்புகளை பார்த்தோம். இப்பொழுது பெருமானாருடைய அந்த பால் குடி பருவத்தை நாம் பார்க்கலாம். அன்றைய காலகட்டத்தில குழந்தைகளுக்காக வேண்டி பால் கொடுப்பதற்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, நகரங்களிலிருந்து சென்று கிராமங்களில் இருக்கக்கூடிய செவிலி தாய்களை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. குழந்தை நல்லா ஊட்டச்சத்தா இருக்கணும், குழந்தைக்கு எந்த விதமான நோய்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி கிராமங்களிலிருந்து செவிலி தாய்களை கொண்டு வந்து பால் கொடுக்க வைப்பாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்துட்டாங்க. இப்ப இவங்களுக்கு பால் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு தாய், ஒரு செவிலி தாயை தேர்ந்தெடுக்கணும். அப்துல் முத்தலீப் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மக்காவுல அந்த செவிலி தாய்கள் எல்லாம் கிராமங்களிலிருந்து அவங்க புறப்பட்டு வருவாங்க. அந்த மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த செவிலி தாய்களாக இருக்கக்கூடியவர்கள் புறப்பட்டு வருவாங்க. அவங்க மக்காவுக்கு வந்த பிறகு யார் யாருக்கு எந்தெந்த குழந்தை என்பதை அவங்க தேர்ந்தெடுத்துக்குவாங்க. இப்போ அப்துல் முத்தலிப் அவர்களும் வந்து இருக்கிறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த பால் கொடுக்க வந்த அந்த பெண்கள் எல்லாம், அந்த கிராமங்களிலிருந்து வந்த அந்த பெண்கள் எல்லாம் ஒரு ஒரு குழந்தையை போய் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. வர்றாங்க, வந்தோடனே ஒரு ஒரு குழந்தை என்ன செஞ்சுக்கிறாங்க, தேர்ந்தெடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா யாருமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எடுக்கல. எந்த பெண்ணுமே பால் கொடுக்க வந்த எந்த செவிலி தாய்களும் அவங்கள வாங்கல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தந்தை இல்லாத பிள்ளை. அந்த செவிலி தாய்கள் தந்தை இல்லாத பிள்ளைகளை வாங்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தந்தை இருந்தாருன்னா பால் கொடுத்தா அதுக்கு பகரமாக என்ன செய்வாங்க, அவங்க கூலிகள் கொடுப்பாங்க, நமக்கு பிரச்சனை இல்லாம கூலி கிடைச்சிரும். தந்தை இல்லாத புள்ள, அவரு அவங்களுடைய பாட்டனார் தான் வச்சிருக்கிறாரு, அப்துல் முத்தலிப் தான் வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட என்ன நமக்கு என்ன சன்மானத்தை அவர் கொடுத்துட போறாருங்கிறதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எந்த தாயுமே தேர்ந்தெடுக்கல. அவங்க மட்டும் அப்துல் முத்தலிப் கையில இருக்கிறாங்க. மத்த எல்லா குழந்தைகளையும் வந்த பெண்கள் எடுத்து எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ கடைசியா ஒரு பெண் வராங்க, அவங்களுடைய பெயர் தான் ஹலிமா என்பதாக சொல்லப்படுது. இவங்க வர்றாங்க, இவங்களுக்கு வேற வழியே இல்லை. இவங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை தான் அவங்க எடுத்தாகணும். அப்போ குழந்தைய பாக்குறாங்க, தந்தை இல்லாத குழந்தையா இருக்குது. தன்னுடைய கணவர்கிட்ட அனுமதி கேட்கிறாங்க, இந்த குழந்தைக்கு தந்தை இல்லை, பாட்டனார் மட்டும்தான் இருக்கிறார். நாம அங்கிருந்து கிளம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டு நாம திரும்பி வெறுங்கையோடு நம்ம ஊருக்கு நம்ம போக முடியாது. அதனால வந்ததுக்காக நீ இந்த குழந்தையை நான் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கணவர்கிட்ட கேட்கும் பொழுது, இந்த குழந்தையை கொண்டு அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்யறதுனாலும் செய்வான், நீ எடுத்துக்க என்பதா கணவர் அனுமதி கொடுக்குறாங்க. கணவருடைய அனுமதியோடு அந்த குழந்தையை அன்னை ஹலீமா அவர்கள் வாங்கி கொள்றாங்க, தூக்கிட்டாங்க. இப்போ ஹலீமா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த குழந்தையை நான் வாங்கிட்டு போயிட்டு என்னுடைய மடியில படுக்க வச்சு என்னுடைய பால் கொடுக்க வச்சேன், பால் கொடுக்க வச்சேன். அப்போ அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மடியில படுக்க வச்சு நான் பால் கொடுக்க வச்ச உடனேயே என்னுடைய மார்பகத்தில் இப்படி ஒரு பால் சுரந்ததை நான் உணர்ந்ததே இல்லை என்பதாக சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வரலாறு சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த மக்காவில இருந்து இந்த செவிலி தாய்கள் அந்த குழந்தைகளை வாங்குவதற்காக வேண்டி இவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. வரும்போது இவங்கள்ட்ட ஒரு கிழட்டு ஒட்டகம், பெண் ஒட்டகம் ஒண்ணு இருக்குது. அந்த ஒட்டகத்துலதான் இவங்க பயணம் செஞ்சு வரணும். இவங்க பயணம் செஞ்சு வர்ற வழியிலேயே அந்த ஒட்டகத்து, அந்த பெண் ஒட்டகத்துல பால் தீர்ந்து போயிடுச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க உடம்பு ரொம்ப பலகீனமாக ஆயிடுச்சு. அதனால இவங்க பிள்ளைக்கு இவங்களால பால் கொடுக்க முடியல.
வர்ற வழியில அந்த நெடுதூரம் அந்த பயணத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 இரவுகள் என்ன செய்யல, அவங்க பிள்ளை பசியினால அழுதுகிட்டே இருந்திருக்கு. யாருக்குமே தூக்கம் இல்லை, ஒட்டகத்திலையும் பால் இல்ல, அன்னை ஹலிமா அவர்களுடைய மார்பகத்திலையும் பால் இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ஒட்டி போய் ரொம்ப பஞ்சமான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ஹலிமா அவர்கள் சொல்கின்றார்கள், என்னால என் கூட வந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, தாமதமா ஆனாங்க. என்னுடைய பலகீனத்தினால் என் கூட வந்தவங்களுக்கு எல்லாம் நேரங்கள் தாமதமாச்சு, அவ்வளவு நெருக்கடியில நான் வந்தேன். ஆனா இந்த குழந்தையை தூக்கிட்டு போயிட்டு நான் பால் கொடுத்த உடனேயே என்னுடைய மார்பகத்தில் பால் சுரந்தது. அந்த பாலை இவங்களுக்கு கொடுத்து என் பிள்ளைக்கு நான் கொடுத்தேன். என் பிள்ளையும் பசியார அந்த பாலை கொடுத்துட்டு நான் நல்ல ஒரு உறக்கம் வர நேரத்துல நாங்கள் கொண்டு வந்த அந்த ஒட்டகம், அந்த கிழட்டு ஒட்டகம், பெண் ஒட்டகத்திலையும் பால் சுரக்காம இருந்துச்சு. என் கணவர் போய் பார்க்கிறாரு, அது மடி நிறைய பால் இருந்தது. உடனே என் கணவர் சொன்னாரு, இந்த குழந்தையை கொண்டு அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்து விட்டான் ஹலிமாவை என்பதாக சொன்னாங்க. இந்த குழந்தையை வாங்கி நான் பால் கொடுத்ததற்கு பின்னாடி என்னுடைய வாழ்க்கையில் வசந்தங்களும் பரக்கத்துகளும் நிறைய கிடைத்தது என்பதாக அன்னை ஹலிமா அவர்களே இந்த சம்பவத்தை பதிவு செய்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பால் குடிக்கக்கூடிய குழந்தையாக பிறந்ததும் அதிசயம். அல்லாஹ் அதை காண்பிச்சுட்டான். பால் குடிக்கக்கூடிய நேரத்தில் நடைபெற்ற இந்த சம்பவங்களும் அதிசயங்களாகவும் ஆச்சரியங்களாகவும் பார்க்கப்பட்டது. அவர்கள் எவ்வளவு பரக்கத் பொருந்தியவர்கள் என்பதாகவும் நமக்கு தெரிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடன் பால்குடி சகோதரர்களாக அன்னை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த அன்னை ஹலிமா அவர்கள் ஒரு நாள் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுக்கு பால் கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பால்குடி சகோதரர்கள் வரிசையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. இப்போ இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்லும் பொழுது யாரு வந்து முஹம்மதை எதிர்த்தா யாரு கேட்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக, ஒரு மிகப்பெரிய ஒரு வீரராக, பெருமானாரை பாதுகாக்கக்கூடிய ஒரு வீரராக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி வரலாறுகள்ல பார்க்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி இன்னும் அன்னை ஹலிமா அவர்கள் சொல்றார்கள், என் மடியில் வைத்ததும் என் உடலில் என்னுடைய மார்பகத்தில் பால் சுரந்ததை போன்று ஒரு நாளும் இது போன்ற பால் சுரந்ததை நான் உணர்ந்ததில்லை என்பதாக பெருமானாரை பற்றி அன்னை ஹலிமா அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தையும் அந்த அறிவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அந்த நல்ல நசீபையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி. அஸ்ஸலாமு.